Sundar C மற்றும் விஷால் கூட்டணியில் உருவாகி 10 ஆண்டுகளுக்கு மேலே வெளியாகாமல் கிடப்பில் கிடந்த படம் தான் மதகஜராஜா. இந்த படத்தில் சந்தானம், சோனு சூட், வரலட்சுமி சரத்குமார், அஞ்சலி ஆகியோருடன் மறைந்த நடிகர்களான மணிவண்ணன், மனோபாலா, மயில்சாமி, சிட்டி பாபு உள்ளிட்டோர் நடித்திருக்காங்க. ஜெமினி ஃபிலிம் சர்க்கியூட் தயாரித்துள்ள இந்த படத்திற்கு விஜய் ஆண்டனி இசையமைச்சிருக்காரு. இது இசையில் விஷால் my dear lover பாடலை பாடியிருந்தார். இந்த பாடலின் லிரிக் வீடியோ தற்போது வெளியாகி எல்லாருடைய கவனத்தையும் ஈர்த்திருக்கிறது. இந்த படம் 2015ஆம் ஆண்டின் பொங்கலுக்கு வெளியாடுவதாக திட்டமிடப்பட்டிருந்தது. ஆனால் படத்தின் தயாரிப்பு நிறுவனமான ஜெமினி ஃபிலிம் சர்க்கியூட் இந்த படத்துக்கு முன்பு தயாரித்திருந்த படங்களை விநியோகம் செய்வதில் பிரச்சனை ஏற்பட்டதால் இந்த படத்தின் வெளியீடு தள்ளி போனது. பின்பு கடந்த ஆண்டு சிக்கல் முடிவுக்கு வந்ததாகவும் ரிலீஸுக்கு படம் தயாராகி வருவதாகவும் பேச்சுக்கள் எழுந்தது. பின்பு அண்மையில் திடீரென இந்த படம் வருகிற பொங்கலை முன்னிட்டு ஜனவரி 12ஆம் தேதி வெளியாக உள்ளதாக அறிவிக்கப்பட்டது. 12 வருடம் கழித்து இந்த படம் வெளியாக உள்ளதால் ரசிகர்கள் மத்தியில் ஒருவித எதிர்பார்ப்பை உருவாக்கியிருக்கிறது. ரிலீஸுக்கு இன்னும் சில நாட்களே உள்ள நிலையில் தற்போது ப்ரொமோஷன் பணிகளை தொடங்கியிருக்கிறது படக்குழு. அந்த வகையில் நேற்று நடந்த ஒரு நிகழ்ச்சியில் விஷால் கலந்து கொண்டு பேசினார். அப்போது அவர் முகம் வீங்கியும் பேசும்போது கை நடுங்கியும் காணப்பட்டார். அவருக்கு வைரஸ் காய்ச்சல் இருப்பதாகவும் அதனுடன் நிகழ்ச்சியில் பங்கேற்றதாகவும் அந்நிகழ்ச்சியில் தெரிவிக்கப்பட்டது. இருப்பினும் விஷால் தொடர்பான வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி பரவியது. அதை பார்த்த பலரும் அவரது உடல்நிலை குறித்து அதிர்ச்சியும் கவலையும் அடைந்தனர். மேலும் அவர் சீக்கிரம் குணமடைய வேண்டும் என்று பதிவிட்டும் வந்துட்டு இருக்கிறாங்க. ஜனவரி 12ஆம் தேதி ரிலீஸ் ஆக உள்ள இந்த படத்தோட ஆடியோ லான்ச் நேற்று நடைபெற்றது. இந்த படத்தின் இசையமைப்பாளர் விஜய் ஆண்டனி, சுந்தர் சி, விஷால் ஆகியோர் கலந்து கொண்டாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம விஷாலோட முகம் பார்த்தீங்கன்னா முகம் வெளியேறி போய் கண்கள் சிவந்து கைகள் நடுக்கத்துடன் காணப்பட்டிருக்காரு. எப்போதும் சம ஸ்டைலிஷாக வீரவசனம் பேசிக்கொண்டு உலா வரும் விஷாலா இப்படின்னு சொல்லி ரசிகர்கள் மட்டும் இல்லாமல் பத்திரிகையாளரும் பதறி போயிருக்காங்க. விஷால் வைரஸ் ஜுரத்தால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் சுந்தர் சிக்கு மட்டுமே இந்த நிலையிலும் ஆடியோ ரிலீஸ் விழாவில் கலந்து கொண்டதாக கூறப்பட்டது. இதைத் தொடர்ந்து சில வதந்திகளும் பரவ துவங்கிய நிலையில் விஷால் வைரல் ஜுரத்தால் பாதிக்கப்பட்டதாகவும் அவர் பெட் ரெஸ்ட் எடுக்க வேண்டும் என்று அப்பல்லோ மருத்துவர் அறிவுறுத்திய அறிக்கையும் ஒன்று வெளியானது. ஆனால் இதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் விஷாலின் இந்த நிலைமைக்கு காரணம் இயக்குனர் பாலா தான் என வலைப்பேச்சு பிஸ்மி சமீபத்தில் சொல்லியிருக்கிறார். அதாவது இயக்குனர் பாலா இயக்கத்தில் விஷால் நடிப்பில் வெளியான திரைப்படம் அவனிவன். இயக்குனர் பாலா அந்த சமயத்தில் அடுத்தடுத்து ஹிட் படங்களை கொடுத்து வந்ததால் அவர் என்ன சொன்னாலும் அதை நடிகர்கள் செய்ய தயாராக இருந்தார்கள். அப்படிதான் விஷால் பார்வை நார்மலாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் மாற்றம் வேண்டும் என பாலா கூறியதனால அவர் பார்வைக்கு மாற்றுவதற்கு இழுத்து தைக்கப்பட்டது. இந்த படத்தில் நடித்து முடித்த பின்னர் விஷாலுக்கு பார்வை சீர்படுத்தப்பட்டாலுமே அவனிவன் டப்பிங் போது அவர் பார்வை தானாகவே ஒன்றரை கண் போல் மாறிவிடுமாம். இதை பாலாவே தன்னுடைய பேட்டியில் சொல்லியிருக்காரு. அதே சமயம் இங்கு தான் விஷாலுக்கு பிரச்சனையும் துவங்கியது. அடிக்கடிக்கு ஒற்றை தலைவலி இவருக்கு வந்தது. பல சிகிச்சைகள் எடுத்தும் தீர்வு கிடைக்காத நிலையில் சில தீய பழக்க வழக்கங்களுக்கு ஆளானார். இதன் பாதிப்பை இன்று விஷால் தன் கண் நடுக்கத்துடன் காணப்படுகிறார் என பகீர் தகவலை கூறியிருக்கிறார். இந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் விஷால் எப்படிப்பட்ட ஒரு ஆக்ஷன் ஹீரோன்னு உங்களுக்கே தெரியும். அவரோட நடிப்பில் வெளியான பல படங்கள் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. அப்படிப்பட்டவருக்கு இப்படி ஒரு நிலைமையா அப்படின்னு சொல்லி எல்லாருமே யோசிக்கிற அளவுக்கு இவரோட நிலைமை இருக்குது. இதெல்லாம் தாண்டி விஷால் வந்து சமீபத்தில் நடித்த படங்கள் எல்லாமே பெருசாக போல இவருக்கு உடம்புல ஏதாவது பிரச்சனையா உண்மையிலே வைரஸ் காய்ச்சலான்னு சொல்லி எல்லாருமே ஆச்சரியப்படுற அளவுக்கு இவரோட சம்பவம் வந்து நடந்துட்டு இருக்கு. இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.